Hello friends, welcome to Cute Sandy YouTube channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கூமாப்பட்டி. கூமாப்பட்டிங்கிறீங்க. கூமாப்பட்டி என்னங்க, எங்கள் இந்திரா நகருக்கு வந்து பாருங்க. வாங்க போகலாம், பார்த்துக்கோங்க. பாதை கரடு முரடாக தாங்க இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம். ஓடை, தோப்பு, நாம் போகிற ஓடை, சுடுகாடு, தோப்பு, ஓடை. சுடுகாட்டை தாண்டமா? தாண்டிட்டோம். தோப்பு உங்களுக்கு தெரியுதா?
இன்னும் கூடிய சீக்கிரம் ரீச் ஆயிடுவோம் நம்ம.
தோப்பு உங்களுக்கு தெரியுதா? பூச்சி பூச்சி அங்க இருக்க பூச்சி. ஆ, கண்டுபிடிச்சிட்டீங்க. வாங்க தோப்புல போறோம். வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும், ஒன்றாய் சாதிக்க முடியும்.
எங்க நம்ம போகிறோம்?
டட் டட் டட். ஓடைக்கு போறோம் நண்பர்களே. அங்க பாருங்க, நம்ம ஊர் மீன்பிடி வீரர்களை அடிச்சு நவுத்துறாங்க. நம்ம ஊர் மீன்பிடி வீரர்கள்லாம் அங்க பாருங்க. சச்சினை போக்கஸ் கொடு மச்சான். மீன்பிடி வீரர் சச்சின் கையாட்டுங்கப்பா.
இல்லை, இந்திரா நகர் மீனவன் இவர் தாங்க. இந்திரா நகர் மீனவன்.
இந்திரா நகர் மீனவன், 9வது படிக்கும் மாணவன்.
கை கேமரா சச்சின்.
அப்படின்னு நிறையா சொல்லிட்டே போகலாம். கை மட்டும் தெரியும், கண்ணாடி மாதிரி இருக்குதுங்க.
ஏங்க
இந்திரா நகர் வாங்க. மச்சான், வாய்ஸ் எப்படி இருக்குதுன்னே தெரியல.
அங்கே யாரும் இருக்காங்கடா.
குதிக்கிறானுங்களா?
பசங்க வேற குதிக்கிறானுங்க.
உங்களுக்கு அந்த ஓடை தெரியுதா? கைகளை ஆட்டுங்க. எங்களுடைய நட்சத்திர மீன்பிடி வீரர் மௌலி அவர்கள் அமர்ந்திருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
மோகல.
இப்போ நாங்கள் மீன் பிடிக்க போகிறோங்க, பார்த்துட்டு போங்க.
இதாங்க எங்கள் ஊர் ஓடை. ஸ்கூல் லீவ் விட்டால் போதும்ப்பா, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க. ரஜித்.
வாங்க பூமா பெட்டி வாங்க. தண்ணியெல்லாம் சர்பத். ஓட சார் காலத்துல லைட்டா அப்படி பாரு, அடிக்குமா ஊமு குத்தா விடும்.
சவுக்காயிரும்.